Hello friends, welcome to Jaidarsh Channel. இன்றைக்கி நம்ம வந்து இட்லி வந்து நல்லா பூ போல் வர்றதுக்கு ஒரு சின்ன சின்ன டிப்ஸை தான் நம்ம வந்து சொல்ல போகிறோம். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கனாவே உங்கள் வீட்லேயும் நல்லா பூ போல் இட்லி உங்களாலையும் சுட முடியும். நான் வந்து மாவு அரைக்கிறதுக்கு சிவப்பு கலர் அரிசி தான் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் ஒரு 4 டம்ளர் வந்து அரிசி எடுத்திருக்கேன். அரிசி எடுத்த டம்ளர்லேயே 4 டம்ளர் அரிசிக்கு முக்கால் பாகம் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். இட்லி வந்து நல்லா பஞ்சு மாதிரி வர்றதுக்கு இந்த ஒரு பொருள் போதும். இது என்னென்னா ஆமணக்கு விதைன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் வந்து இதை வந்து கொட்டமுத்து விதை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் இட்லிக்கு போடும்போது இட்லி வந்து நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். இந்த தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற இந்த வெள்ளை கலராக இருக்கிற இந்த கொட்டையை மட்டும் போட்டு அரைச்சிங்கன்னா போதும், இட்லி நல்லா பஞ்சு போல் இருக்கும். அரிசியை வந்து கழிஞ்சிட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். உளுந்தையும் வந்து கழிஞ்சிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்கன்னா மாவு வந்து அரைக்கும் போது மாவு வந்து அதிகமாகும். அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயத்தை ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. எப்போவுமே மாவு அரைக்கும் போது ஃபஸ்ட்டு உளுந்து போட்டு அரைச்சிட்டு தான் அரிசி போட்டு அரைக்கணும். அப்போ தான் வந்து லாஸ்ட்டாக வந்து கல் கழுவும் போது வளவளப்பு எதுவும் இல்லாமல் ஈஸியாக வந்து கல்லை கழுவ முடியும். உளுந்தை அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஆமணக்கு விதையை போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். அரைச்சதுக்கப்புறமா தான் அரிசி போடணும். ஏன்னா அப்போ தான் வந்து ஆமணக்கு விதை வந்து நல்லா அரைப்படும். இல்லைன்னா திப்பி திப்பியாக அங்கங்கே நின்றும். மாவு வந்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சமாக தரு தருன்னு அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து இட்லி நல்லா பஞ்சு போல் வரும். மாவு வந்து புளிக்கிறதுக்காக உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு 8 மணி நேரம் அது அப்படியே இருக்கட்டும். மாவு பாருங்கள், இப்போ நல்லா புளிச்சிருச்சு. இதை வந்து நல்லா கலக்கிட்டு இப்போ இட்லி ஊற்றிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி காஞ்சதுக்கு அப்புறமா தான் இட்லி ஊற்ற ஆரம்பிக்கணும். அப்போ தான் வந்து இட்லி நல்லா பூ போல் சாஃப்டாக வரும். கம்பு இட்லி, ராகி இட்லி இந்த மாதிரி எந்த வகையான இட்லிக்கு வந்து மாவு அரைக்கும் போதும் ஆமணக்கு விதையை நம்ம போட்டு அரைச்சோம்னா இட்லி வந்து நல்லா மணமாகவும் நல்லா சாஃப்டாகவும் நல்லா வரும். இது வந்து நம்ம தோசை மாவு அரைக்கும் போது கூட இந்த ஆமணக்கு விதையை சேர்த்து அரைக்கலாம். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா Jaidarsh சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Jaidarsh சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.